வணக்கம் சாமிஜி.
வணக்கம்.
இப்போ பிறக்கிற ஆயிரம் குழந்தைகளில் ரெண்டு இருபது குழந்தை இல்லை பத்து குழந்தை வந்து கண்ணு தெரியாமல் இல்லை ஊனமாக பிறக்கு சாமி. அதோட காரணம் என்ன சாமி?
இப்போ ஒரு சுரச்செடி இருக்குன்னா முதல் வர்ற காய் பெருசாக வரும். அப்புறம் பார்த்தோன்னா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அதோடைய செயல்பாடு குறைஞ்சிரும். நம்ம இளம் வயசில் இருபது வயசில் எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ நூறு கிலோ தூக்குவோம். நாற்பது வயசு ஐம்பது வயசில் அதை தூக்க முடியாது. அதே போல் நம்ம கல்யாணம் பண்ண முதல் ராத்திரி அன்னைக்கு முதல் இரவில் தங்குது ஒரு குழந்தை அப்படின்னா அவன் ஆரோக்கியமாக ரொம்ப அறிவுள்ள ஆனால் வீரியமாக இருக்கும் அந்த செல்லுகள். அப்போ நல்ல குழந்தையாக பிறப்பான். பார்த்தீங்கன்னா ஒரு காட்டில் ஒரு உளுந்து விதைக்கிறீங்க, அதை விதைக்கி எடுத்து வைடா, தரமாக இருக்குது, அதை விதைக்கி எடுத்து வைடா அப்படின்னு சொல்லுவான். அப்போ அது தரமான உயிரணுக்களாக இருக்கும். அதே போல் தான் நாளும் ஆக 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 இவங்க இல்லற வாழ்க்கை நடத்தி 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 எல்லாம் ஒரு எசக்கில்லாமல் போயிடும். அதில் பிறக்கிற குழந்தை வந்து மூணு வயசில் கண்ணாடி போடணும்னு வரும். இந்த மாதிரியெல்லாம் வரும். ரெண்டாவது, குழந்தை வந்து தண்ணி குடம் உடஞ்ச உடனே குழந்தை பிறக்கணும். மூன்றரை லிட்டர் தண்ணி வெளியில் வந்தோன்னே பிறக்கணும். அது இப்போ ஒம்பது மணி நேரம் கழித்து பிறந்தால் இப்படி இருக்கும். அந்த அதே தண்ணி குடம் உடஞ்சி பதினாறு மணி நேரம் கழித்து வந்தால் இதில் எச்சி வடிஞ்சிக்கிட்டு இப்படி பிறக்கும் குழந்தை. அது காரணம் கோபம் வந்தால் தரையில் முட்டும். அப்போ நம்ம அந்த தண்ணி குடம் உடஞ்ச உடனே குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன அப்படின்னா அந்த இடத்துல வந்து அபானன் அப்படிங்கிறவன் இருக்கான். அபானனே போற்றி அபானனே போற்றி அப்படின்னு சொன்னோம்னா நல்லது, பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த ஊமையாக பிறக்கு கண்ணு தெரியாமல் பிறக்குன்னா என்ன காரணம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு ஊருக்கு இப்போ இப்போ டி நகரில் இருக்கோம், இப்போ வடபழனிக்கு வரணும்னா ஐயோ வடபழனிக்கு பஸ் வந்துருச்சே அப்படின்னு பஸ்ஸில் ஏறி உட்காரக்கூடாது. யூரின் வந்தால் யூரின் போய் இருந்துடணும். மோசன் வருதா வெளியே வரணுமா வெளியே போயிடணும். ரெண்டையும் அடக்கிட்டு அப்படியேவும் மாசமாக இருக்கவங்க வந்தாங்கன்னா அது வந்து ஊமையாக பிறக்கும், கண்ணு தெரியாமல் பிறக்கும். மழை ஜாலங்களை வெளியே விட்டுறணும். இது மிக மிக நல்லது, பார்த்துக்கோங்க.
நல்ல தகவலுக்கு நன்றி சாமி.
வணக்கம்.